அபிமன்யுவின் மனைவி உத்தரைக்கு முனிவர் ஒருவர் மாயக்கண்ணாடி ஒன்றை பரிசாக வழங்கினார். அந்த கண்ணாடி முன் ஒருவர் வந்து நின்றால் அவர் மனதில் யார் இருக்கிறாரோ அவர் அதில் தெரிவார். உத்தரையே முதலில் அதை சோதனை செய்தாள். திருமணமானதிலிருந்து அவளது அன்பு கணவன் அபிமன்யுவை தவிர அவளது உள்ளத்தில் வேறு யாரும் இல்லை. எனவே அபிமன்யு கண்ணாடியில் தெரிந்தான். அபிமன்யுவும் மனைவி மீது தீரா காதல் கொண்டிருந்தான். அவனை கண்ணாடி முன்னால் நிறுத்தினர். அப்போது உத்தரை அதில் தெரிந்தாள். அந்த சமயத்தில் மாயக்கண்ணன் அங்கு வந்தார். அவர் மனசுக்குள் யார் இருக்கிறார் என்று பார்க்க எல்லோருக்கும் ஆசை. அர்ஜுனன் என்னை விட்டால் யார் இருப்பார் என சொல்ல, போடா, அவன் மனதில் நான் தான் இருப்பேன் என பீமன் வம்புக்கு போக, இருவருமே இல்லை, நான் தான் இருப்பேன் என தர்மர் பிடிவாதமாய் சொல்ல, ஏன் அவனது தந்தை வசுதேவனின் தங்கையான நான் அல்லவா இருப்பேன் என மனதுக்குள் நினைத்து கொண்டாளாம் குந்தி. எல்லாரும் ஆர்வமாயினர். கண்ணனை கையை பிடித்து இழுக்காத குறையாக கண்ணாடி முன் கொண்டு வந்து நிறுத்தினர். என்ன ஆச்சரியம்! யாருக்கு கண்ணனை அறவே பிடிக்காதோ, யாரொருவன் கண்ணனை கொல்ல திட்டமிட்டிருக்கிறானோ அந்த சகுனி கண்ணாடியில் தெரிந்தான். கண்ணா, மாயம் செய்கிறாயா என அனைவரும் ஒரே நேரத்தில் கேட்டனர். இல்லை இல்லை, என்னை கொன்றே தீர வேண்டுமென தூக்கத்தில் கூட என்னையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறான் சகுனி. என்னை எப்படி எண்ணுகிறார்கள் என்பது முக்கியமல்ல. கணநேரமும் என்னை மறவாதவர்கள் என் இதயத்தில் இருப்பவர்கள் என்றான் கருணையுள்ள கண்ணன். தன்னை இல்லை என்று சொல்பவர்க்கும் இறைவன் அருள் செய்கிறான் என்பதுதான் இந்த கதை நமக்கு சொல்லும் நீதி. இல்லை என்று சொல்பவருக்கும் அருள்வான் இறைவன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.